நீங்கள் எதற்கு எதற்கும் அடிமையாகக்கூடாது. எதற்காக அடிமையாயிட்டீங்கன்னா அதை பற்றி மட்டும்தான் யோசிப்பீங்க. அதனால் வந்து இப்போ ஒரு மதத்து மதத்துக்கு அடிமையாயிட்டிங்கன்னா மதத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பீங்க. சினிமாவுக்கு அடிமையாயிட்டிங்கன்னா சினிமா பற்றி மட்டும்தான் யோசிப்பீங்க. சினிமாவுக்கு எப்படி அடிமையாவாங்க அப்படின்னா, டெய்லி நீங்கள் ஒரு சினிமா பார்க்குறீங்க அப்படின்னு வைங்க, மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செலவழித்து டெய்லி சினிமா பார்க்குறீங்க. சிலர் ரெண்டு சினிமா மூணு சினிமா கூட பார்ப்பாங்க. அப்போ அதுக்கே அடிமையாயிடுவாங்க. அதை பற்றியே யோசிப்பாங்க. வேறு சிந்தனையெல்லாம் வராது, வேறு சிந்தனையெல்லாம் தலை தூக்காது. அந்த சிந்தனை அந்த சிந்த சிந்தனை தான் மேலோங்கும். சினிமா பற்றின சிந்தனை தான் மேலோங்கும். அப்படி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த தா தானிய உணவு, மாமிச உணவுக்கு அடிமையாயிட்டிங்கன்னா அதை பற்றி தான் சிந்திப்பீங்க. அடுத்து என்ன சாப்பிடலாம், எங்கே எங்கே இந்த மாதிரி நல்ல சாப்பாடு கிடைக்கும், அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் வந்து சோம்பேறித்தனக்கு சோம்பேறித்தனத்துக்கு அடிமையாயிட்டிங்கன்னா சோம்பேறித்தனத்துக்கு அடிமை. அதனால் எதுக்குமே எதுக்குமே நீங்கள் அடிமை ஆகிடாதீங்க. நல்ல விஷயத்துக்கு அடிமையாகுங்க. நல்ல விஷயம் உங்களை அடிமைப்படுத்துது. அதுதான் இதில் உள்ள விஷயம் என்னென்னா, கெட்ட விஷயந்தான் உங்களை அடிமைப்படுத்துமே தவிர நல்ல விஷயம் உங்களை அடிமைப்படுத்தாது. நீங்கள் தான் அதுக்கு அதை வந்து ப பழக்கப்படுத்தணும் ரொம்ப பாதுகாப்பாக. அது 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 வந்து உங்களை சுதந்திரமாக இருக்க வைக்கும். நீங்களாக போய் நீங்களாக போனால் தான் அதை நீங்கள் வந்து கடைப்பிடிக்க முடியுமே தவிர அது வந்து உங்களை தேடி நீங்கள் அதை தேடி போகணும். நீங்கள் தேடி போனால் அது உங்ககிட்ட வரும். நீங்கள் விலகி போனால் அதுவும் உங்களை விட்டு விலகி போய்டும். அந்த அளவுக்கு ரொம்ப சுதந்திரமாக விட்டு பிடிக்கிற ஒரு சுதந்திரமான ஒரு உணர்வு அதில் இருக்குது. நீங்கள் போனால் அது உங்ககிட்ட வரும். நீங்கள் விலகி போனீங்கன்னா அதுவும் உங்களை விட்டு விலகி போகும். ஆனால் வந்து அடிமைத்தனம்னா அது உங்களை பிடிச்சிக்கும். உங்களுக்கு தெரியாது அது நம்மளை பிடிச்சிருக்கு, அது நம்மளை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சும்மா போவீங்க, டக்குன்னு கபால்னு பிடிச்சிரும். பிடிச்சி அந்த மாதிரி சினிமா அடிமைத்தனங்கிறது ரொம்ப மோசமானது. நம்ம டெய்லி டிவி பார்க்குறோம், சினிமா டி சினிமா சீரியல் அப்படின்னு சொல்லி டெய்லி அதில் ஒரு ரெண்டு மணி நேரம் செலவழித்தோம் அப்படின்னா நம்ம மூளை மழுங்கிரும். மூளை மழுங்கி அதை பற்றியே சிந்திக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சிந்தனையை வந்து அது தடுத்துரும். நம்மளை சோம்பேறியாக்கும். மூளையில் சோர்வு ஏற்படுத்தும். மூளையில் சோர்வு ஏற்பட்டால் உடம்புல சோர்வு ஏற்படும். உடம்புல சோர்வு ஏற்பட்டால் உடம்புங்கிறது என்னது? உள்ளுறுப்புகள், இதயம், நுரையீரல், கல்லீரல், கணையம், இரைப்பை, மலக்குடல், சிறுகுடல், சிறுநீரகம், இது எல்லாம் சேர்ந்தது தான் உடம்பு. அப்போ நம்ம உடலில் மூளையில் சோர்வு ஏற்பட்டால் உடம்புல சோர்வு ஏற்படும். இந்த மாதிரி டிவி டெய்லி ரெண்டு சினிமா பார்க்குறது, ஒரு சினிமா பார்க்குறது, ரெண்டு மூணு மணி நேரம் டிவி பார்க்குறது, ரெண்டு மூணு மணி நேரம் மொபைல் ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் பார்த்தா இந்த உடம்புல சோர்வு ஏற்படும். உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த உள்ளுறுப்புகளான கல்லீரல், கணையம், இரைப்பை, இதய இதயம், நுரையீரல், மூ அப்புறம் சிறுநீரகம், இது எல்லாத்துலேயுமே சோர்வு ஏற்படும். கை கால்கள் சோர்வு ஏற்படும். மலக்குடல், சிறுகுடல் இதெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யாது. மலச்சிக்கல் ஏற்படும். நீங்கள் வந்து இப்போ ச ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரெண்டு படம் பார்க்குறீங்க, ரெண்டு ப ரெண்டு சினிமா பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருக்கீங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பே சோர்வாக இருக்கும், மூளையே சோர்வாக இருக்கும், மூ மூளை சோர்வாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் இந்த சினிமா சினிமாவை பார்த்துருக்கீங்க, சினிமா அல்லது மொபைல் ஃபோனை பார்த்துருக்கீங்க. அது உங்கள் மூளையில் பயங்கரமான சோர்வை ஏற்படுத்தி திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக இருப்பீங்க. ஏன்னா முதல் நாள் ஃபுல்லாக பயங்கர உழைப்பு. என்ன உழைப்பு அப்படின்னா இந்த சினிமா பார்த்துருக்கீங்க, நல்லா மொபைல் ஃபோன் பார்த்துருக்கீங்க, ரெண்டு மணி நேரம் நல்லா பா ரெண்டு மூணு மணி நேரம் பார்த்துருக்கீங்க, மூணு நாலு மணி நேரம் கூட பார்ப்பாங்க ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா மறுநாள் பார்த்தா அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, அந்த மூளை ஒழுங்காக வேலை செய்யாது.
மூளை மழுங்கி போயிடும். அந்த அதை பற்றியே நேற்று இப்போ நே முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்த அந்த சினிமா பற்றியே யோச யோசனைகள் வரும். ஏன்னா அது நம்மளை அடிமைப்படுத்திருச்சு. திரும்பவும் நம்ம வந்து புத்துணர்ச்சி பெறுவதற்கு ஒரு ஒரு நாளாவது ஆகும். அந்த அளவுக்கு இந்த சினிமா அடிமைத்தனம், இந்த மொபைல் ஃபோன் அடிமைத்தனம், இந்த ஊடக வலை ஊடக அடிமைத்தனம் இருக்குல்ல, அது ரொம்ப மோசமானது. அது நம்ம உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் பாதிக்கும் சிந்தனையை வந்து தடுக்கும். ஒரு ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க முடியாது. அதனால் இது என்ன பண்ண, வேறு என்ன, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இதை வச்சுக்கணும். பொழுதுபோக்கில் ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கணும். சரி பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம அதுக்கான வழியை திறந்து விட்டுருவோம். இப்போ இஷ்டம் போல் ஏதோ பார்த்து தொலைச்சிருவோம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்கிற வரைக்கும் நம்ம அந்த மாதிரி துன்பங்களை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும், ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு விடுமுறை தினத்தில் மட்டுமே இதை பார்க்கணும். மற்ற நாட்கள்லாம் நீங்கள் டெய்லி சினிமா பார்க்குறேன்னு பார்க்கணுங்கிற எண்ணம் வந்துச்சுனாலே நீங்கள் அதை பற்றியே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை உங்களுக்கு வரவே வராது. நீங்கள் அதாவது திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் உங்கள் வேலை நாட்களில் வந்து எப்போவுமே இந்த சினிமா பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லாமல், அது சினிமா பார்க்கணுமா சீரியல் பார்க்கணுமா அதெல்லாம் வந்து ச சனி ஞாயிறில் வச்சுக்கோங்க. சனி ஞாயிறில் அந்த பொழுதுபோக்கில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அப்படி இல்லாமல் இல்லை நான் எல்லா நாளும் சினிமா பார்ப்பேன் அப்படின்லாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. சினிமா இப்போ ஓடிடி தளம்லாம் நிறைய இருக்குது. எல்லா நாளும் நான் சினிமா பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சேன்னு உலகத்தில் ஏகப்பட்ட படம், நல்ல நல்ல படங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன்னா அது உங்களை அடிமைப்படுத்திடும். அதை பற்றியே சிந்திப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது ஏற்படாது. கு இது தினமும் குடிக்கிறவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? கடைசியில் வந்து குடிகாரராகி கடைசியில் வறுமையில் போய் நிற்பாங்க தெரியுமா, வாழ்க்கையில் முன்னேறாமல். அது மாதிரியான ஒரு நிலைமை வந்துடும். அந்த சினிமா அடிமைத்தனம் என்பது அது ஒரு போதைப் பொருள் தான். அந்த போதை போதைப் பொருளுக்கு அடிமையானவங்களோட நிலைமை எப்படி ஆகும், அதே மாதிரி தான். அதனால் இந்த பொழுதுபோக்கு அடிமைத்தனத்தினால தான் நிறைய பேர் முன்னேறாமல் வீணாக போனது காரணமே இந்த பொழுதுபோக்கு அடிமைத்தனம். நல்லா சினிமா பார்க்குறது, சீரியல் பார்க்க சீரியல் பார்க்குறது ரெண்டு மூணு மணி நேரம். பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மணி நேரம் சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது அதனாலே ஏற்படாமல் போகும். அது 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 தெரியாமல் அவங்க வந்து வாழ்க்கையை நினச்சி வருத்தப்படுவாங்க, என்னடா நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சி வருத்தப்படுவாங்க. ஆனால் அந்த அது அந்த முன்னேற்றம், வாழ்க்கை முன்னேற முன்னேற்றம் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம் வாழ்க்கையில் அப்படின்னு கேட்டால் அது அவங்களுக்கு தெரியாத மாதிரி கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு அறியாமையில் இருப்பாங்க. அதனால் பொழுதுபோக்கு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பொழுதுபோக்கு கட்டுப்பாடு என்பது ரொம்ப தேவை. சனி ஞாயிறு மட்டும்தான் அந்த சீரியல் சினிமா. மற்ற நாள்லாம் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் அந்த மொபைல் ஃபோனை பார்த்து மொபைல் ஃபோனை பார்த்ததோடு நிறுத்திக்கணும். அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனசு ஆரோக்கியமாக இருக்கும், சு சுறுசுறுப்பாக இருக்கும், மூளை நல்லா புத்துணர்ச்சியோடு வேலை செய்யும். நம்ம வாழ்க்கையிலேயே முன்னேற்றம் என்பது ஏற்படும். எது நம்மளை அடிமைப்படுத்துதோ அதை பற்றியே நம்மளை சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் எதுக்குமே நீங்கள் அடிமையாகாதீங்க. நல்ல விஷயங்கள் வந்து உங்களை அடிமைப்படுத்தாது. அந்த விஷயங்களோட மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கணும். அந்த விஷயத்தோட மட்டும்தான் ஒரு தொடர்பு இருக்கணும் நமக்கு.